குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருச்சந்திர வடிவேல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குருவோட வக்ரவ பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குருவோட வக்ரவ பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது, அதுவும் கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். இப்போ உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பெற்று வக்ரவ நிலையில் இருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 2, 11 கூடையவர் 4ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார் குரு பகவான். இப்போ ராசியிலேருந்து 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது, சூரியன், புதன் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்ட கிரகநிலை. ராசியிலேருந்து 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்பேற்பட்ட அமைப்பு உங்களுக்கு எந்த விதத்தில் உதவிகரமாக இருக்கும்? நல்லது நடக்குமா? நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா அப்படின்னா, இந்த காலகட்டம் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கிறது, 2, 11 கூடையவர் 4ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கான தனவரவு, சேமிப்பு, இப்படிப்பட்ட விஷயங்கள், எண்ணங்கள் ஈடேறுதல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சிறு சிறு குறைகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு வரும். ஏன்னா வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறதுல சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்படியே இருந்தாலும் இப்போ ராசியிலேருந்து 4ஆம் இடத்துல தானே குரு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா வண்டி வாகன மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாராளமாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் குடும்பத்தின் மகிழ்ச்சி, குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த காலம் நல்லா இருக்குது. அடுத்து குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் அவங்களோட தேவை, எதிர்பார்ப்பு, ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அப்போ ஒரு நல்ல காலம்தான். ஆனால் இருந்தாலும் பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துரும். குரு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்தை பார்த்தாலே கிட்டத்தட்ட பாதி பிரச்சனை சரியாயிடுச்சுன்னு நினச்சோம் உங்களுக்கு. அதுவும் வக்ரம் பெற்று பார்க்கறதுனால ரொம்ப நல்லது.
என்னன்னா இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கண்ட கண்ட விஷயத்தை மனசில் போட்டு குழப்பிக்கிறது. ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களை விட்டு விலக போகுது. அதுலெல்லாம் ஒரு தெளிவு பிறக்க போகுது. நட்பு வட்டாரங்கள்ல இருந்து விரிசல்கள், ஆமாம், பிரிந்து சென்றவங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஓரளவு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் தான். ஆமாம், அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில், இந்த குரு வக்ரவ காலகட்டத்தில் கும்பராசினியர்களுக்கு ஏற்படும். எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து பாருங்க, குரு 10ஆம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். என்னதான் ஜென்மச்சனியாக இருந்து வக்ர நிலையில் இருந்தாலும் குரு 2, 2 11 கூடிய வக்ரம் பெற்று தொழிலையே பார்க்குறாரு. அப்போ தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதீத முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்தான். மந்த நிலை மாறி முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் இருந்து வந்த லாப குறைபாடுகள் பாதிப்புகள்லாம் கொஞ்சம் மறையும், சீர் செய்யக்கூடிய காலகட்டம். முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே போல் அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போ நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றமான பாதை தான், ஒரு நல்ல தொடக்கம்தான். இந்த தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அதீத முயற்சியும் முன்னேற்றமும் நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. சுப விரய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. பயணங்கள் சார்ந்த சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். சனி பகவான் ராசியிலே வக்ரகதி நிலையில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கை கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே நேரத்தில் சறுக்கலான இடங்களில் ஏறுறது இறங்குறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கவனம் எடுத்துக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. குலதெய்வ கோயில் வழிபாடு செய்யணும். அடுத்து நீண்ட நாள் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போதைக்கு என்ன வழிபாடுனா குரு பகவான் வழிபாடும் ஓகேங்களா? சனீஸ்வர பகவான் வழிபாடும் தான் நீங்கள் செய்யணும். அதுதான் உங்களுக்கு நல்வழி காட்டும். இந்த ஏழரை சனி வந்துருச்சுனாலே ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லது, நல்லபடியாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த காலகட்டத்தில் வேறு எதையும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னா, கும்பராசியை பொறுத்த வகையில் பார்க்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் நல்ல இடங்கள் தான். 8, 10, 12ஆம் இடங்கள் அப்படிங்கிறது இப்போ உள்ளூரை விட வெளியூரில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இடம் விட்டு இடம் பெயர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் செஞ்சுக்கிறது, வேலை மாற்றம் செஞ்சுக்கிறது, தொழில் மாற்றம் செஞ்சுக்கிறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போய் ஒரு தொழிலை தொடங்கிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்புக்குரிய விஷயமாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ புது மனிதர்களை, புது உறவுகளை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. புது புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ குருங்கிறது பார்வையால் நன்மை செய்யக்கூடியவர். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. குரு எப்பேற்பட்ட தோஷத்தையுமே போக்கக்கூடியவர், நல்வழி காட்டக்கூடியவர், நல்லதொரு ஆசிரியர். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வியாழ நோக்கம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இது இருந்தால் தான் திருமண யோகங்கள்லாம் கைவிடும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னாலும் குரு நல்லா இருக்கணும், குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும். ஆமாம், குலதெய்வ அருள் நல்லா இருக்கணும். இதெல்லாம் குடும்ப வாழ்க்கை, குழந்தை செல்வங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து பணம் வரணும் அப்படின்னாலும் பாக்கியம் நல்லா இருக்கணும். முன்னோர் விதிப்பயன், விதி அமைப்பு, முன்னோர் பாக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் பண வரவு, தன வரவுலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆமாம், தடை தாமதம் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக எந்த வித ஸ்மூத்தாக போகும். அப்படி இருந்தாலும் இல்லாட்டினாலும் கும்பராசி நேயர்களை பொறுத்த வகையில் ஒரு காலகட்டத்தில் உயர்வான இடத்துக்கு செல்றது அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. கும்பராசி அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் பிற்பகுதியில் உயர்வுக்கு போவாங்க. சில பேர் ஆரம்ப காலத்திலேயே உயர்வான இடத்தை அடையக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு உண்டு. கும்பராசி வழியே தனி வழி தான். தனக்கு எது பிடிச்சிருக்கோ அதைத்தான் முழுமையாக செய்வாங்க. அது சார்ந்த ஈடுபாடு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், தலைமைத்துவம் பொருந்திய ஒரு ராசிகளில் கும்பராசியும் ஒன்று.
தலைமை பொறுப்பு வகிக்கிறது, தலைமை ஆசிரியர், நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம் தான். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் கும்பராசி அப்படிங்கிறது கூடுதல் கவனம் அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி சனி பகவானோட பாதிப்புகள்லேருந்து விடுதலை அடைகிறது தான் கூடுதல் கவனம் தேவைப்படுதே தவிர மற்றபடி அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுது. தொழிலையும் கொஞ்சம் ஆர்வமும் வேகமும் காட்டக்கூடிய அமைப்பு உருவாகுது. மற்றபடி குரு பகவானால் ஒரு பெரும் பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு நல்லதே நடக்கும்.